கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் 18 நம்ம வாசிச்சிட்ருக்கோம், தியானிக்கிறோம். ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் போராட்டம், போராட்டம் இல்லாத மனுஷன் ஒருவனும் கிடையாது இந்த பூமியில். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இந்த போராட்டத்தில் ஜெயிக்கிறதுக்கு கர்த்தர் வழிவாசலை காமிக்கிறார். அதுதான் இங்கே நம்ம தாவீதுடைய லைஃப்பில் நம்ம படித்தோம். அவருடைய போராட்டம் எவ்விதமாக வந்தது. ஒரு ஆட்டை மேய்ச்சிட்டு இருந்த மனுஷன், அந்த மனுஷனுக்குள்ள கர்த்தருடைய வல்லமை காணப்பட்டது. பரிசுத்தாவியனோட அக்கினினால தான் இந்த காரியங்களெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு கர்த்தர் கிருபை தந்தார். நிச்சயமாகவே ஒரு தனி மனிதனாக கோலியாத்தை மேற்கொள்ளவோ அமலேக்கியரை மேற்கொள்ளவோ பெலிஸ்தீரை மேற்கொள்ளவோ முடியவே முடியாது. கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேலே பலமாய் இறங்கினது நிமித்தம்தான் அவர் ஜெயம் பெற்றார். அதுதான் ஆரம்பத்தில் அவர் ஆரம்பிக்கும் போதே சவுலுக்கும் மற்ற சத்துருக்களின் கைகளுக்கும் விலக்கின தேவனுக்கு மகிமைன்னு சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்துறார். அது வந்து நம்ம மொதல் வசனத்துலேருந்து 6வது வசனத்து வரைக்கும் நம்ம படித்தோம், தியானித்தோம். அவர் எவ்விதமாக கூப்பிட்டார், கர்த்தர் எவ்விதமாக அவருக்கு பதில் தந்தார். இப்போ இந்த போர்ஷன், இப்போ நம்ம படிக்கிற ஒவ்வொரு காரியமும் வேத வசனத்தை நம்ம எடுக்க போகிறோம். எவ்விதமாக தெய்வ வசனம் அவரை பலப்படுத்தினது. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலும் எல்லாரும் பிரச்சனை வந்தோடனே உடனே பிரச்சனை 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 பார்க்குறோம். நோ, பிரச்சனையை நம்ம எப்படி ஜெயிக்கணும்னு கற்றுக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் கால் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி என்னுடைய ஷாப்புக்கு வந்து ரெண்ட்டு கூடுதலாகிடுச்சு, ரொம்ப சந்தோஷம்னு. அவங்க கேட்டாங்க, எதுக்கு அப்படி சொல்கிறீங்க? நான் சொன்னேன், உன்னுடைய வருமானம் அந்த ஷாப்லேருந்து இன்னும் அதிக அதிகமாக அதிக அதிகமாக வளரப்போகுது. இந்த ஷாப்புடைய வாடகை வந்து ஒன்றும் இல்லாமல் போகுது. ஐயோ, ஷாப்பை வாடகை இவ்வளோக்கு நான் கட்டணுமா, அதுக்கு நான் எப்படி நான் கர்த்தர் யாவையும் எனக்காக செய்து முடிச்சிட்டார். அந்த விசுவாசத்துக்குள்ளே நீ காணப்படணும்னு சொல்லி அவங்களுக்கு விசுவாசத்தை கற்றுக் கொடுத்த வாய்ப்பு கொடுத்தார் தேவன். இப்போ இதே போல தான் தாவீதுக்கு வந்த சத்ருவாகிய கோலியாத்தை மேற்கொள்றதுக்கு எல்லாரும் பயந்தாங்க. ஆனால் இவர் என்ன சொன்னார், இன்னைக்கு உன் தலையை வெட்டி வானத்தின் பறவைகளுக்கு இரையா கொடுப்பேன். என்ன துணிச்சல்! Just 17 years old boy. என்ன துணிச்சலாக சொல்ல முடியும்? Goliath could be 7 or 8 or 10 feet height, very gigantic man. அந்த மனுஷனுடைய கர்ஜனையே எல்லாருக்கும் பயப்படத்தக்க விதமாக இருந்தது. ஆனால் தாவீதுக்கோ அது ஒன்றுமே இல்லாமல் நாய் அவன் கேட்குறான், குச்சி கொண்டு வர கல்லு கொண்டு வரிய நான் என்ன நாயான்னு கேட்குறான். So that was the vision தாவீதுக்கு உண்டானது. இன்னைக்கு நமக்கு வர பெரிய பிரச்சனைனாக்கா நம்ம முன்னாடி அப்படியே வச்சுக்கணும். பெரிய பிரச்சனை நம்ம கூட ஈஸியாக டக்குன்னு அடித்து கீழே தள்ள கர்த்தர் நமக்கு பலன் தருவார். சின்ன பிரச்சனைனா இத்தனூன்னு தான் இருக்கும். ஸோ we cannot micro மாதிரி பார்க்க வேண்டியதாக இருக்கும். பெரிய பிரச்சனைக்கா ரொம்ப ஈஸியாக சாதிக்கலாம். அந்த மைண்டுக்குள்ளே நம்ம மைண்டை கொண்டு வரணும். என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றில்லை. ஏன்னா வானத்தையும் பூமியும் அண்ட சராசரங்களை படைத்த தேவன் எனக்குள் இருக்கிறார் என்பதை முதலாவது நம்ம விசுவாசித்து அறிக்கை பண்ணணும். அதை அறிக்கை பண்ணும்போது நமக்குள்ள தேவ வல்லமை எப்படி எழும்பி காரியங்கள் நடப்பிக்கிறது என்பதை பார்க்கலாம். இப்போ வாசிக்கலாம். In my distress I called on the Lord and I cried unto my God. அவர் சொல்றாரு, immediately God heard my voice. என் சத்தத்தை தேவன் கேட்டார். அவருடைய ஆலயத்திலிருந்து எனக்கு பதில் கொடுத்தார். என்னுடைய கூக்குரலின் சத்தம் அவர் செவியில எட்டினது. அதுக்கப்புறமா பாருங்க எவ்விதமாக தேவன் அவருக்கு பதில் அளிக்கிறார் என்பது வாசிக்கலாம். 7வது வசனத்திலிருந்து
அவர் கோபம் கொண்டபடியால் பூமி அசைந்து அதிர்ந்தது.
பாருங்க. தேவன் கோபம் கொண்டாராம். ஏன்னா தன்னுடைய மகனை தொட்டது யாரு? இன்னைக்கு நம்ம அந்த மாதிரி தான் இருக்கணும். என்னை தொட்டவங்க யார்? என் மனசை வேதனைப்படுத்தினவங்க யார்? கர்த்தர் எழும்புகிறார். தேவஜனமே, ஒவ்வொருத்தரும் இந்த கண்ணோட்டத்தோட பாருங்க. உங்களுக்கு விரோதமாய் எந்த சத்ரு எழும்புறதுக்கு இடம் கிடையாது. Unless and otherwise allowed by God. See, முதலாவது நம்ம தப்பு செஞ்சால் உப்பு தின்னா கண்டிப்பாக தண்ணி குடிச்சாகணுன்ற பழமொழி உண்டு, கரெக்டுங்களா? ஆகையால் தப்பு செய்யக்கூடாது. நம்ம பேச்சு, நம்ம வார்த்தை, நடக்க, உட, பாவனை, சிந்தனை, செயல்கள் அனைத்தும் தேவனை பிரதிபலிக்கணும். அப்போ நமக்குள்ள ஒரு ரைட் ஸ்டாண்டிங், ரைச்சியஸ்னாக்கா அதான் அர்த்தம், ரைட் ஸ்டாண்டிங் பிஃபோர் காட். ஒரு மனுஷன் தேவனுக்கு முன்பாக ஒரு நீதி, தன் கைகள் சுத்தமாகவும் தன் இருதயம் க்ளீன், மைண்டு க்ளீன், நம்மளுடைய காரியங்கள் எல்லாமே அக்கார்டிங் தேவன் எதிர்பார்க்குற மாதிரி. நம்ம கரெக்டாக இருக்கிறோன்ட்டு எல்லாரும் சொல்லலாம், ஆனால் தேவன் அதில் பிரியப்படுறாரா? இன்னைக்கு நான் போகிற பாதை கரெக்டாக இருக்கா? அப்போ தேவன் என்னை அங்கீகரிப்பார். அந்த ரைட் ஸ்டாண்டிங்கில் நம்ம இருந்தோமே ஆனால் அப்போ நமக்கு பயம் கிடையாது, திகில் கிடையாது, குறை இல்லை. அதை தாண்டி பிரச்சனைகள் வந்தால் கர்த்தர் அனுமதித்திருக்கிறாருன்னு அர்த்தம். அப்போ அதில் நம்மளுக்கு ஜெயத்தை அவர் கொடுத்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். I think இது நல்லா புரியும்னு நினைக்கிறேன். சில காரியங்கள் வந்து நம்ம டோர்வேஸ் கொடுத்துட்றோம் பார்த்தீங்களா? சின்ன சின்ன தவறுகள் செய்து சாத்தானுக்கு இடம் கொடுத்துட்றோம். அவன் உள்ளே பூந்து நம்ம ஆசீர்வாதித்துறான். ஏன்னா சத்ருவானோட அவனுக்கு ஒரு டேக் நேம் ஏசப்பா சொல்லியிருக்கிறார். வசனத்தை போடுவாங்க, பிசாசானவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே அன்றி வேறு ஒன்றுக்கும் அவன் வரான். ஆனால் ஏசப்பா வந்தது எதற்காக? நமக்கு ஜீவன் உண்டாகவும் நம் வாழ்க்கையில பரிபூர்ணப்படவுமே அவர் வந்தார். இந்த வசனத்தை நீங்கள் அதை அப்படியே வச்சுக்கோங்க, உங்கள் மைண்டில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்க உங்களுடைய ப்ராப்ளமில். அப்போ என் வாழ்க்கையில் திருடுறானாக்கா என்னென்ன விதத்தில் திருடுவா? நம்மளோட சமாதானத்தை திருடுவா. குடும்பத்தில் இருக்கிற சமாதானம், எனக்குள்ள காணப்படுகிற சமாதானம், அதை திருட வருவான், கொல்ல வருவான். அடுத்தது பணம். நம்ம கையில் எவ்வளோ சம்பாரித்து வந்தாலும் பொத்தலான பையில போகிற மாதிரி ஆகும். செலவுகள் செலவுகள் செலவுகள், பல விதமான செலவுகள். சொல்லுவாங்கல்ல, டிசைன் டிசைனாக பிரச்சனை வந்து என்னை தாக்குதுன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி. ஸோ பிரச்சனைகள் வந்து நம்மளை அப்படியே ட்ரெயின் டவுன் பண்ணும். That is called another way of திருடுறது. சுக வாழ்வு. எல்லா மனுஷனும் சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியமாக இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. ஆனால் ஒரு சின்ன ஒரு கோல்ட் அண்ட் காஃப் ஒரு ஃபீவர் ஏதாவது வந்துச்சுனாக்கா கான்ஸ்டண்ட்டாக medicine, medical bill, medical bill, medical. இது ஒரு சின்ன அடி. இதுவே ஒரு பெரிய அடின்னு வச்சுக்கோங்க. பெரிய பெரிய பிரச்சனைகள் வந்துச்சுனாக்கா we will be under great. அதுக்கப்புறமா இதனால ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன, கொல்ல கொண்டுடுவான் மனுஷனை. எதுக்கு எப்படி உறவு நல்லா இருந்த மனுஷன் எப்படி செத்தாருன்ட்டு எல்லாரும் கேள்வி கேட்குற அளவுக்கு அழிக்க வருவான். ஸோ அழிச்சிடுவான். ஸோ தெய்வ ஜனமே, ஞானமாக நடங்க, தேவனுக்கு பிரியமாக நடங்க, தேவனுக்கு பயந்து காணப்படுங்க. அப்படி இருக்கும்போது பொல்லாதவனுடைய எந்த காரியமும் நம்மை தொடாதபடி கர்த்தர் நம்மை காப்பார். இப்போ கர்த்தர் நம்மக்கிட்ட வரார். அவர் பிள்ளை கூப்பிடுது. In my distress I called upon the Lord. சொன்ன மாத்திரத்தில் கர்த்தர் வருகிறார். அப்போ எப்படி அவர் வரார்னா, the earth quaked, பூமி அதிர்ந்தது, பூமி அஸ்திபாரம் அதிர்ந்தது, மலைகள் குன்றுகள் அசைந்தது. அடுத்தது, the foundation also of the mountain trembled. அப்போது மலையின் அஸ்திபாரங்கள், இமேஜின் பண்ணுங்களேன், ஒரு மலை, அந்த மலை கீழே they say geologist சொல்கிறாங்க 2 to 3 tiers கீழே இருக்கும்னுவாங்க. அந்த அளவுக்கு அதோடைய ஃபவுண்டேஷன் உண்டு. இப்படி காணப்படும்போது தேவன் எழும்பினார் என்றால் அந்த அஸ்திபாரமே கிராக் விட்டுச்சுனாக்கா பார்த்துக்கோங்க எப்படி இருக்கும்ன்ட்டு. வாசிங்க, தமிழில் வாசிங்கம்மா, 7வது வசனம்
அவர் கோபம் கொண்டபடியால் பூமி அசைந்து அதிர்ந்தது, பர்வதங்களின் அஸ்திபாரங்கள் குலுங்கி அசைந்தன.
அப்படி வாசிச்சுட்டு வாங்கம்மா.
அவர் நாசியிலிருந்து புகை எழும்பிற்று, அவர் வாயிலிருந்து பட்சிக்கிற அக்கினி புறப்பட்டது, அதனால் தழல் மூண்டது. வானங்களை தாழ்த்தி இறங்கினார், அவர் பாதங்களின் கீழ் காரிருள் இருந்தது. கேருபீன் மேல் ஏறி வேகமாய் சென்றார், காற்றின் செட்டைகளை கொண்டு பறந்தார். இருளை தமக்கு மறைவிடமாக்கினார், நீர் கொண்டு கருத்த கார்மேகங்களையும் தம்மை சூழ கூடாரமாக்கினார். அவருடைய சந்நிதி பிரகாசத்தினால் அவருடைய மேகங்கள் கல்மழையும் நெருப்பு தழலையும் பொழிந்தன. கர்த்தர் வானங்களிலே குமுறினார், உன்னதமானவர் தமது சத்தத்தை தொனிக்க பண்ணினார். கல்மழையும் நெருப்பு தழலும் பொழிந்தன. தம்முடைய அம்புகளை எய்து அவர்களை சிதறடித்தார், மின்னல்களை பிரயோகித்து அவர்களை கலங்க பண்ணினார். அப்பொழுது கர்த்தாவே, உம்முடைய கண்டிதத்தினாலும் உம்முடைய நாசியின் சுவாச காற்றினாலும் தண்ணீர்களின் ஆழங்கள் தென்பட்டன, பூதலத்தின் அஸ்திபாரங்கள் வெளிப்பட்டன. உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்திலிருந்து என்னை தூக்கிவிட்டார். என்னிலும் பலவான்களாயிருந்த என் பலத்த சத்ருவுக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தார். என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். என் மேல் அவர் பிரியமாயிருந்தபடியால் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்னை தப்புவித்தார். கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதிலளித்தார்.
பாருங்க, மறுபடியும் அந்த இடத்துல ரைச்சஸ்னஸ். இன்னைக்கு ஒவ்வொரு பிள்ளையும் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய ஸ்டாண்டர்டுக்கு இந்த வேத பகுதி எல்லாரும் தெளிவாக எடுத்துக்கோங்க. இது சத்திய வேதம், பரிசுத்த வேதாகமம். இந்த பரிசுத்த வேதாகமம் என்று சொல்லி வேறு எந்த புத்தகத்துக்கும் சொல்லப்படலை.